நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, கல்யாணத்துலலாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து கையில் வச்சிட்ருப்பாங்கள்ல கை செண்டு, அதை தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேனே. எங்கள் மாமா வந்து இந்த சீசன் டைமில், அதாவது கல்யாண டைமில் மட்டும் மாலை கட்டுவாங்க. யாருன்னா ஏதாச்சும் ஆர்டர் சொன்னாங்கன்னா வந்து கட்டுவாங்க. ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் செய்வேன். நான் வந்து இது மாதிரி வந்து சுற்றி கொடுப்பேன். ஆனால் வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணுறது யாருன்னா எங்கள் மாமா தான் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்களே. இதை மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் வந்து நான் வந்து சுற்றி கொடுப்பேன். மற்றதெல்லாம் வந்து அவங்களே வந்து பண்ணிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு தொடப்ப குச்சியில் வந்து ஒரு ரோஸ் வச்சுட்டு அதை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி வந்து அந்த சம்மங்கி பூ வந்து வச்சு வந்து சுற்றணும். இதை மட்டும் தான் நான் வந்து பண்ணி கொடுப்பேன். இதோ இதை மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணுறது எல்லாமே வந்து எங்கள் மாமா தான் வந்து பண்ணுவாங்களே. ஒரு கை செண்டுக்கு வந்து ஆறு பூ நான் வந்து இதை மாதிரி வந்து சுற்றி கொடுப்பேன். ஆனால் வந்து ரெண்டு வந்து நம்ம செய்யணும். அதனால நான் வந்து பன்னெண்டு வந்து சுற்றி வந்து வச்சுருந்தேன். மற்றதெல்லாம் வந்து அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. ஃபுல்லாக வந்து நானே வந்து பண்ணலான்னு தோணும். ஆனால் நான் வந்து பண்ணி ஏதாச்சும் கொட்டிக்கிச்சுன்னா அப்புறம் வந்து என்ன தான் வந்து சொல்லுவாங்க, நீ பண்ணி கொடுத்ததுனால தான் வந்து கொட்டிக்கிச்சு அப்படின்னு வந்து எதனா சொல்லுவாங்களோ. நான் வந்து அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, நீங்களே வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் வந்து சொல்லிவிடுவேன். அதே மாதிரி மாலையுமே வந்து அவங்களே என்னை கற்றுக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்குமே அது சுற்றுறதும் வந்து எனக்கு வந்து வராது. ஸோ எல்லாமே வந்து அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதுவே இது வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரி வந்திருக்குமான்னு வந்து எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இது மாதிரி தழைலாம் வந்து எனக்கு வைக்க தெரியாது. இந்த மாலை வந்து எங்கள் மாமா தான் கட்டினாங்களே. இது வந்து ரிசப்ஷனுக்கு. இன்னொன்று வந்து கட்டியிருப்பாங்க, அது வந்து காலையில், இது வந்து காலையில்.